அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மதிப்புக்குரிய அஜித் டோவால் அவர்களுக்கும் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளுடைய பிரதிநிதிகளுக்கும் இடையிலே ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் 29ஆம் தேதி மாலை 7 மணியளவில் ஆரம்பிக்கப்பட்ட சந்திப்பு இந்தியா இல்லத்திலே அந்த சந்திப்பு 7 மணி அளவில் ஆரம்பித்து நடைபெற்றது. இந்த சந்திப்பிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் நானும் மற்றும் தமிழரசு கட்சி சார்பிலே பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களும் டெலோ சார்பில் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த சந்திப்பில் நாங்கள் எங்களால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக வலியுறுத்தப்பட்ட விடயங்களை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இந்த சந்திப்பிலே நாங்கள் எங்களுடைய அரசியல் இயக்கம் சார்பாக எங்களுடைய நிலைப்பாடுகளை வலியுறுத்தும் எழுத்து மூலமான கடிதம் அவரிடம் கையளிக்கப்பட்டது. அதனுடைய சாராம்சமாக இலங்கையிலே 75 வருடங்களாக நீடித்து கொண்டிருக்கின்ற இனப்பிரச்சினைக்கு காரணமாக மூல காரணமாக இருப்பது பெரும்பான்மையின சிங்களவர்களுடைய அதிகாரத்தை வழங்கியிருக்கிற ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பு. இதுவே இந்த நாட்டினுடைய இன அழிப்புக்கும் இனங்களுக்கிடையில் பகையை ஏற்படுத்துவதிலும் இந்த நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்திப்பதற்கும் மூல காரணமாக அமைந்திருப்பது. ஆகவே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். தமிழர்களுடைய தமிழ் தேசம் அதனுடைய இறைமை மற்றும் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும். அத்தகைய தீர்வு ஒன்றை எட்டுவதற்கு இந்தியா எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டும் என்பது ஒரு பிரதானமான எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அதிலே குறிப்பாக நாங்கள் ஒரு விடயத்தை இன்னும் சில விடயங்களையும் சுட்டி காட்டியிருந்தோம். இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற அடிப்படையிலே 87ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட 13ஆம் திருத்தச் சட்டமானது 36 ஆண்டுகளாக நடைமுறையில் உள்ளது. இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள 32 தீர்ப்புகளின் ஊடாக இலங்கையினுடைய அரச கட்டமைப்பு ஒற்றையாட்சியாக இருக்கும் வரைக்கும் அதனுடைய அதிகாரங்கள் அனைத்தும் கொழும்பை மையப்படுத்தியதாகவே இருக்கும், மாகாணங்களுக்கு எந்த விதமான அதிகாரங்களும் இல்லை என்பது திட்ட தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வு அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்கின்ற விடயமும் ஆணித்தரமாக எங்களால் எடுத்துரைக்கப்பட்டது. அதே நேரத்திலே கடந்த 2015ஆம் ஆண்டு ஆட்சி பீடமேறிய நல்லாட்சி அரசாங்கம் ரணில் மைத்திரி நல்லாட்சி என்ற பேரிலே ஒரு இன ஆட்சியேறிய அந்த ரணில் மைத்திரி இனவாத அரசாங்கம், அந்த அரசாங்க காலப்பகுதியிலே 16ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு ஒரு புதிய அரசியல் யாப்பு வரைவு உருவாக்கம் நடைபெற்றிருந்தது. அது 19ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திலே அது நிறைவடைந்திருக்கிறது. அந்த வரைவானது பௌத்தம் அரச மதம் என்பதை வலியுறுத்துவதாகவும் வடகிழக்கு இணக்க இணைப்பை கைவிட்டுள்ள அடிப்படையிலும் சமஷ்டியை கைவிட்டும் ஐக்கிய ராட்சி என்ற அடிப்படையிலும் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அது முன்னர் இருந்ததை விட மிக இறுக்கமான ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்பு. அதனையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்கின்ற விடயமும் மிக தெளிவாக அங்கே என்னால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சுட்டிக்காட்டப்பட்டு ஆணித்தரமாக அது வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு எங்களுடைய கடிதத்திலே வந்து நாங்கள் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறோம். இன்னுமொரு விடயத்தை நான் அவருடைய சந்திப்பிலே வலியுறுத்தி இருந்தேன். அந்த இந்திய மீனவர்களுடைய ரோலர் படகுகளுடைய அத்துமீறல்களால் எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே அதனை கட்டுப்படுத்துவதற்கு உடனடியாக இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தையும் நான் அந்த சந்திப்பிலே வலியுறுத்தி இருந்தேன். அத்தோடு அந்த கடிதத்திலே நாங்கள் மேலும் பல விடயங்களை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். எங்கள் மீது புரியப்பட்ட இந்த இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்பதனையும், இந்த பொறுப்புக்கூறல் விவகாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் கடந்த 12 ஆண்டுகளாக முடக்கப்பட்டிருக்கிறது. அதனை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு அல்லது சர்வதேச நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்வதற்கு இந்தியா முன்னின்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயமும், மற்றும் வடக்கு கிழக்கிலே ஒரு விசேட அறிக்கையாளர் ஒருவரை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஐட்டம் 4 கீழே நியமிப்பதற்கு இந்தியா நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்கின்ற விடயமும் அதிலே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விடயத்தை தொடர்பாகவும் ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதும், கடந்த 15 ஆண்டுகளாக வடக்கு கிழக்கு யுத்தத்தினால், அதாவது வந்து யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் கடந்த 15 ஆண்டுகளாக அபிவிருத்தியிலே முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வடக்கு கிழக்கை யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு விசேடமான ஒரு பிராந்தியமாக பிரகடனம் செய்வதற்கும் அந்த பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கான சர்வதேச நிதியுதவிகளை பெற்றுக்கொண்டு வருவதனை பெற்றுத்தருவதனை உறுதிப்படுத்துவதற்கும் இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயமும் இதிலே ஆணித்தரமாக வந்து என்னால் அந்த கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்திலே வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த தேர்தலிலே நாங்கள் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்கின்ற விடயமும் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
அந்த தேர்தலில் எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த மூன்று வேட்பாளர்களிடமும் நாங்கள் கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து கோரி வருகின்றோம். ஒற்றையாட்சி அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே வெளிப்படையாக சிங்கள மக்களுக்கும் பகிரங்கமாக தெரியக்கூடிய வகையில், ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் தெரியக்கூடிய வகையிலே ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதாக தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்படும் பட்சத்தில் நாங்கள் இந்த புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய முடியும் என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் என்பதனையும் நான் மிக தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே அவருடைய கருத்தென்பது புறக்கணிப்பு அல்லது இந்த பொது வேட்பாளர் என்பதனை விட வெற்றி பெறக்கூடிய ஒரு வேட்பாளரை நோக்கி எங்களுடைய வாக்குகளை, தமிழ் மக்களுடைய வாக்குகளை அடிப்படையாக கொண்டு அவர்களோடு அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கி நாங்கள் அந்த ஆட்சி மூலமாக வந்து பெறக்கூடிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் ஒரு ஜனநாயக ரீதியான அந்த முயற்சிகளை வந்து நாங்கள் செய்ய வேண்டும் என்ற கோணத்திலே வந்து அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. இருந்தாலும் நாங்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக வந்து நாங்கள் அவருக்கு நான் என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே இந்த தேர்தல்கள் மூலமாக அல்லது இந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வு முயற்சிகள் மூலமாக ஒருபொழுதும் வந்து எங்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்திக் கொள்ளவோ அல்லது இருக்கின்ற இருப்பை பாதுகாத்து கொள்ளவோ முடியாது என்பதில் நாங்கள் அனுபவ ரீதியாக நாங்கள் பட்டறிவினூடாக வந்து நாங்கள் தெளிவடைந்திருக்கிற நிலையிலே எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த ஜனநாயகத்தை நாங்கள் மதிக்கிறோம். அந்த ஜனநாயக உரிமைகளின்படி இந்த புறக்கணிப்பு என்பதன் மூலமாக வந்து அவர்களுக்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கொண்டு வாருங்கள், ஒற்றையாட்சியை நீக்கி சமஷ்டி தீர்வை கொண்டு வருவதான ஒரு அறிவிப்பை தேர்தல் விஞ்ஞானத்தில் கொண்டு வாருங்கள் என்று நாங்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அது நடைபெறும் பட்சத்தில் நாங்கள் அதனை மறுபரிசீலனை செய்ய முடியும், புறக்கணிப்பை மறுபரிசீலனை செய்ய முடியும். இல்லை என்று சொன்னால் புறக்கணிப்பு என்பது தொடரும் என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதோடு ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் பயனற்றது, அது எங்களுக்கு தீர்வாக அமையாது என்கின்ற விடயமும் மிக ஆணித்தரமாகவும் அழுத்தம் திருத்தமாகவும் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பெருமதிப்புக்குரிய அஜித் டோவால் ஐயா அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக நாங்கள் ஆணித்தரமாக நாங்கள் எடுத்து கூறியிருக்கிறோம்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற இந்த மிக நெருக்கமான காலத்தில் இந்திய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் வந்து இந்த தமிழ் கட்சிகளை, குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள கட்சிகளை வந்து சந்தித்து வருகின்றார். தேர்தலிலே பொது வேட்பாளர் அல்லது எதிர்ப்பை வெளியிட வேண்டாம், யாராவது ஒருவருக்கு உங்களது வாக்கை அளியுங்கள் என்று சொல்லுகின்ற பட்சத்தில் இவரை யாராவது ஒரு ஆளை சுட்டிக்காட்டி இவருக்கு வாக்களியுங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றதா, அல்லது என்ன நோக்கத்தோடு இது கூறப்பட்டிருக்கின்றது?
நான் இருந்த அந்த சந்திப்பிலே வந்து குறிப்பிட்ட யாரையும் நோக்கி அந்த நபருக்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் கருத்துக்கள் முன்வைக்கப்படவில்லை.
ஆனால் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும் என்ற கோணத்திலே வந்து அவருடைய கருத்துக்கள் அமைந்திருந்தது. ஆனால் நான் திட்டவட்டமாக வந்து நான் அவருக்கு கூறியிருக்கின்றேன், எங்களுடைய வாக்குகள், நாங்கள் அந்த வாக்குகளை வழங்க வேண்டும் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய கோரிக்கைகள் ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்ற விடயம் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இந்த பிரதான மூன்று வேட்பாளர்களில் யார் ஒருவர் குறிப்பிடுகிறாரோ குறிப்பிட்டால் மட்டும்தான் எங்களுடைய முடிவு மறுபரிசீலனை செய்யப்படும். இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த முடிவு மறுபரிசீலனை செய்யப்படாது என்கின்ற விடயம் மிக தெளிவாக வந்து எடுத்து கூறப்பட்டிருக்கின்றது.
இந்த தேர்தல் நிறைவு பெற்றதற்கு பிற்பாடு தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் இந்தியா கரிசனை காட்டும் என்பது விதமாக ஏதாவது அவர் கூறியிருக்கிறாரா, பேசப்பட்டிருக்கிறதா என்ன?
இல்லை, அப்படி நான் உணரவில்லை. அப்படியான கருத்துக்கள் முன்வைக்கப்படவில்லை. இது ஆனால் என்னை பொறுத்தவரையிலே இந்தியா கடந்த 87ஆம் ஆண்டிலிருந்து 13 ஒற்றையாட்சிக்குள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கூட 13ஆம் மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டை அழுத்துவதும் 13ஆம் திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் தீர்வுகளை வலியுறுத்துவதும் இந்தியாவினுடைய செயல்பாடாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் வெளி சர்வதேச விசாரணையை இல்லாமல் செய்து உள்ளக விசாரணைக்குள் முடக்குகின்ற செயல்பாடுகளில் தமிழ் கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, டெலோ புளொட், EPRLI போன்ற தரப்புகள், விக்னேஸ்வரன் போன்ற தரப்புகள் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய வழிகாட்டலிலே தான் அது நடைபெறுகின்றது. என்னை பொறுத்தவரையிலே இன்று பொது வேட்பாளரை வேண்டும் என்று சொல்லுகிற தரப்புகள் டெலோவின் செல்வம் அடைக்கலநாதனாக இருக்கலாம், அல்லது புளொட்டிலே சித்தார்த்தனாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்கள் கூட்டணியிலே விக்னேஸ்வரனாக இருக்கலாம், அல்லது பொது அமைப்புகள் சார்பாக கணேசலிங்கம் ஐயாவாக இருக்கலாம், ஜோதிலிங்கம் ஐயாவாக இருக்கலாம், அல்லது நிலாந்தன் ஐயாவாக இருக்கலாம். இவர்கள் எல்லோருமே வந்து இந்திய நலன் சார்ந்து செயல்படுகின்றவர்கள். வந்து இந்தியா ஒற்றையாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது வந்து அந்த நிலைப்பாடுகளுக்கு பின்னால் மக்களை கொண்டு செல்லுகின்ற செயல்பாடுகளை அல்லது அவ்வாறு செயற்படுகின்ற பொழுது மக்கள் இந்த கட்சிகள் மீது அதிருப்தி அடைகின்ற பொழுது அந்த கட்சிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை செய்கின்ற சிவில் தரப்புகளாகவும் தான் இருக்கின்றார்கள். வந்து தமிழ் மக்கள் வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பேரம் பேசக்கூடாது, கண்ணை மூடிக்கொண்டு வந்து இந்தியா விரும்புகிற ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வாக்களிக்க வேண்டும் என்பது இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பாகவும் இந்தியாவினுடைய முகவர்களாக செயல்படுகின்ற இந்த தரப்புகளுடைய நிலைப்பாடாகவும் இருந்து வருகின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து இந்தியா தானாக விரும்பி தமிழ் மக்களுக்கு இன்றைய சூழலில் இலங்கை முழுமையாக இந்தியாவின் காலடியிலே வீழ்ந்திருக்கிற நிலைமையிலே இந்தியாவினுடைய முழு நகர்வும் சிங்கள பௌத்த பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை பெற்றுக்கொள்வதிலே மட்டும்தான் குறியாக இருக்கிறது.
அத்தோடு தாங்கள் விரும்புகிற ஒருவரை அதிகாரத்துக்கு கொண்டு வருவதும் அவர்களுடைய குறியாக இருக்கிறது. அவர்கள் அதை நேரடியாக எங்களுக்கு சொல்லிக் கொள்ளாவிட்டாலும் கூட அவர்களுடைய சகல நடவடிக்கைகளையும் அவர்களோடு சேர்ந்து செயல்படுகிற தரப்புகளின் சகல நடவடிக்கைகளையும் நாங்கள் தொகுத்து பார்க்கிற பொழுது நாங்கள் அதனை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். 2009ஆம் ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி நடைபெற்ற சந்திப்பிலே அப்போதிருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இந்தியாவினுடைய கரிசனை சீனா என்பதாக குறிப்பிட்டிருந்ததும் எல்லோருக்கும் தெரியும். தொடர்ந்து அவர்களுடைய பிரச்சினை என்பது சீனாவை கட்டுப்படுத்துவதாக மட்டும்தான் இருந்து வருகிறது. ஆகவே அவர்கள் சீனாவை கட்டுப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து தங்களுடைய நலன்களை பேணக்கூடிய ஒருவரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். இந்த இடத்திலே தமிழர்கள் தேர்தலை புறக்கணித்து ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக இந்த பொது வேட்பாளரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறவர்கள் அனைவரும் இந்தியாவினுடைய முகவர்கள் என்பதை நான் தெளிவாக குறிப்பிடுகின்றேன். இந்த மூன்று பிரதான கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்கா மூன்று பேருமே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மூன்று பேருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் ஒற்றியாட்சி சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே தான் அமைந்திருக்கிறது. சஜித் பிரேமதாசா 13ஆம் திருத்தச் சட்டத்தை தான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கவனுடைய நிலைப்பாடும் ஒற்றியாட்சிக்குட்பட்டது என்ற அடிப்படையிலே தான் தெளிவாக இருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்காவினுடைய நிலைப்பாடும் ஒற்றியாட்சி சிங்கள பௌத்த நாடு என்பதாகத்தான் இருக்கிறது. இந்த இடத்திலே அனுரகுமார திசாநாயக்கா வந்து இந்த 2015க்கும் 19க்கும் இடையிலே தயாரிக்கப்பட்ட அரசியல் யாப்பு வரைவை முன்கொண்டு செல்வது தொடர்பாக குறிப்பிட்டிருக்கிறார் என்று அறியக்கூடியதாக இருக்கிறது. அதிலே என்னை பொறுத்தவரையிலே வந்து அந்த வரைவிலே பௌத்தம் அரசமதம் என்பது வலியுறுத்தப்படுகிறது, வடகிழக்கு இணைப்பு கைவிடப்பட்டிருக்கிறது, சமஷ்டி கைவிடப்பட்டிருக்கிறது, ஐக்கிய ராட்சி என்ற சொற்பதத்தோடு அந்த அரசியல் யாப்பு வரைவு வந்திருக்கிறது. JVP போன்ற தரப்புகள் வந்து அந்த நிலைப்பாட்டை வரவேற்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது எந்தளவு தூரம் சிங்கள பௌத்தர்களுடைய கைகளிலே அதிகாரம் தொடர்ந்தும் தக்க வைக்கப்படும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு அது ஒரு நல்லொரு உதாரணமாக இருக்க முடியும். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் எந்த ஒரு மூன்று பேரில் யாருமே இந்த ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான அறிவிப்பை வெளியிடவில்லை. அந்த அடிப்படையிலே வந்து இந்த மூன்று பேரும் தமிழ் மக்கள் தெரிவு செய்யக்கூடியவர்கள் அல்ல. ஆகவே இந்த பிரதான வேட்பாளர்கள் உட்பட இந்த ஒற்றையாட்சி சிங்கள பௌத்தம் என்ற நிகழ்ச்சிகளோடு நடைபெறுகின்ற இந்த தேர்தலை தமிழ் மக்கள் முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். நாங்கள் மிகவும் ஆணித்தரமாக பொறுப்புணர்வோடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தல் சிங்கள பௌத்த ஆதிக்கத்தை நிலைநிறுத்துகின்ற கோஷங்களோடு தான் இந்த பிரதான வேட்பாளர்கள் வருகிறார்கள். ஆகவே இவர்களை நீங்கள் நிராகரிக்க வேண்டும். அத்தோடு பொது வேட்பாளர் என்பவரும் ஒற்றையாட்சி பௌத்த அரச மதம், வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு ஏக்கிய ஆட்சி என்ற அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட வரைவை ரணில் மைத்திரி அரசோடு சேர்ந்து தயாரித்த தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர் என்பதை நீங்கள் எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் கடந்த 15 வருடங்களாக ஒற்றையாட்சிக்குள் தீர்வை ஏற்றுக்கொள்வதற்கும் சர்வதேச விசாரணையை தடுத்து ஒற்றிய உள்ளக விசாரணைக்குள் முடக்கி இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதற்கும் சேர்ந்து பங்காளியாக செயல்பட்ட ஒருவர் தான் அரியநேத்திரன் அவர்கள். இந்த கட்சிகளும் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் வந்து பெட்டலோ புளொட் மற்றும் EPRLI போன்றன 87ஆம் 8ஆம் 7ஆம் ஆண்டில் இருந்து யுத்த குற்றங்களிலே ஈடுபட்டவர்கள். அவர்கள் ஒருபொழுதும் இந்த சர்வதேச விசாரணையை வலியுறுத்தப் போவதில்லை. ராஜபக்சர்கள் மட்டுமல்ல, ராஜபக்சர்களுக்கு எதிராக விசாரணை வருகிற பொழுது இவர்களுக்கு எதிராகவும் அந்த விசாரணைகள் வரும் என்பதனால் இவர்கள் ஒருபொழுதும் இந்த காணாமல் போறவர்களை கண்டறிவதற்கோ அல்லது இந்த போர்க்குற்றங்கள் இன அழிப்பு குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கான ஒரு சர்வதேச விசாரணையை அவர்கள் நேர்மையாக வலியுறுத்தப் போவதோ இல்லை. ஆகவே இவர்கள் எல்லோருமே தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த தேர்தல் புறக்கணிப்பில் இருந்து அவர்களை விலகச் செய்து இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்வதன் மூலமாக ஏதோ ஒரு பிரதான வேட்பாளருக்கு இரண்டாவது விருப்பு வாக்கை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியிலும் இந்த பகிஷ்கரிப்பை தோற்கடிப்பதற்கான முயற்சியிலும் மட்டும்தான் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் 15 வருடங்களாக இந்த மக்களுடைய உரிமைகளுக்காக, மக்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களுக்கு எதிராக, மக்களுடைய நிலங்களை பாதுகாப்பதற்காக, மக்களுடைய ஏனைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை பாதுகாப்பதற்காக நாங்கள் தொடர்ந்தும் வீதிகளிலே நின்று போராடி குரல் கொடுத்து வருகின்றவர்கள். பல சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து எங்களுடைய மக்களுக்காக போராடுகின்றவர்கள். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் 15 வருடங்களாக நாங்கள் இதனை செய்து வருகிறோம். எங்களுடைய கட்சித் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்துக்கு சென்ற பின்புதான் நாடாளுமன்றத்திலே தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசு புரிந்தது இனப்படுகொலை என்பதும் ராஜபக்சேக்கள் அந்த இனப்படுகொலையினுடைய சூத்திரதாரிகள் என்பதும் பச்சையாக பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தப்பட்டது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த உள்ளக விசாரணையை நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மாத்திரம்தான் இருக்கின்றார். ஆனால் இந்த எங்களுடைய இந்த செயல்பாடுகள் அனைத்துமே வந்து ஒரு விபத்திலே சிக்கிய ஒரு ஆபத்தான நிலையில் எட்டிய ஒருவருக்கு வழங்கப்படுகிற முதலுதவி போன்றதுதான் இந்த போராட்டங்களும் நாங்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகளும். ஆனால் அது ஒரு சத்திர சிகிச்சையாக ஒரு சிறந்த சிகிச்சை அளிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எப்படி வைத்திய நிபுணர்கள் அதனை செய்ய வேண்டுமோ அதுபோன்று நாங்கள் இந்த முதலுதவிகள் மூலம் இந்த போராட்டங்கள் மூலம் தக்க வைக்கின்ற எங்களுடைய இருப்பு நிரந்தரமாக பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்ட ஒரு சமஷ்டி கொண்டுவரப்பட வேண்டும். உள்ளக விசாரணையை கடந்து ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும். இதை வலியுறுத்துகின்ற ஒரே ஒரு தரப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய அரசியல் இயக்கம் மாத்திரம்தான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே இந்த ஒற்றையாட்சிக்குள் பௌத்த அரச மதம், ஒற்றையாட்சி என்ற நிலைப்பாட்டோடு வருகின்ற இந்த வேட்பாளர்களை நிராகரியுங்கள். தயவுசெய்து இந்த தேர்தலை முற்றுமுழுதாக புறக்கணியுங்கள் என்று உரிமையோடு கோரிக்கை விடுக்கின்றோம்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தொடர்பில் பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அவரது சுகம் தொடர்பான உண்மையான நிலவரம் என்ன?
எங்களுடைய கட்சி தலைவர் பெருமதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சுயினம் காரணமாக கடந்த மார்ச் மாதம் முதல் வாரம் வெளிநாடு ஒன்றிலே சிகிச்சைக்காக சென்றிருந்தார். அங்கு சென்று அவருடைய அந்த ஆரம்பகட்ட மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு அவர் அவசரமாக சிகிச்சைகள் பெற வேண்டும் என்கின்ற ஒரு ஆலோசனை வைத்தியர்களால் வழங்கப்பட்டு அவர் அந்த சிகிச்சைகளை ஆரம்பித்து சிகிச்சைகளை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் மிக விரைவிலே நாடு திரும்புவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் எங்களுடைய கடமைகளை அவருடைய தலைமையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் எங்களுடைய கடமைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் மிக விரைவிலே நாடு திரும்புவார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது.